அனைவருக்கும் இனிய வணக்கம். உணவே மருந்து, மருந்தே உணவு. உங்கள் மூளைத்திறனை அதிகரிக்கும் சூப்பர் உணவுகளை பார்க்கலாம். உங்கள் மூளையை ஆரோக்கியமாக வைத்திருக்கவும் உங்கள் நினைவாற்றலை அதிகரிக்கவும் வடிவமைக்கப்பட்ட பயிற்சிகள் மற்றும் மனத்தூண்டுதல் மூலம் மூளை சக்தியை அதிகரிக்கலாம். நம் மூளை சக்தியில் 10% மட்டுமே பயன்படுத்துகிறோம் என்று அடிக்கடி கூறப்படுவதுண்டு. ஆனால் அந்த கோட்பாடு பொய்யாகிவிட்டது. உண்மையில் நாம் நம் மூளையின் ஒவ்வொரு பகுதியையும் பயன்படுத்துகிறோம். நம் மூளையின் கிட்டத்தட்ட எல்லா நேரங்களிலும் சுறுசுறுப்பாக இருக்கும். உடற்பயிற்சி மற்றும் நல்ல ஊட்டச்சத்து மூலம் நம் உடலின் ஆரோக்கியத்தையும் வலிமையையும் அதிகரிப்பது போலவே நமது மூளையின் சக்தியையும் அதிகப்படுத்த முடியும். உங்கள் கவனம், அறிவாற்றல், பகுத்தறிவு மற்றும் நினைவாற்றலை மேம்படுத்த உதவும் உணவுகளை பார்க்கலாம். புத்திசாலித்தனமான உணவுகள் மூலம் உங்கள் மூளையின் செயல்பாட்டை அதிகரிக்கலாம். நீங்கள் உங்கள் உடலில் சேர்க்கும் உணவு உங்கள் இரத்த ஓட்டத்தில் நுழைந்து மூளைக்கு சென்று உங்கள் சிந்தனை மற்றும் உணர்வை தூண்டும். ஒமேகா 3 நிறைந்த உணவு நினைவாற்றல் மற்றும் கவனத்திற்கு சிறந்த உணவாக கருதப்படுகிறது. ஒமேகா 3 அதிகம் உள்ள உணவுகளில் மீன், கொட்டைகள், தாவர எண்ணெய்கள் மற்றும் kale, pasalai keerai, கொலாட்ஸ், broccoli போன்ற இலை காய்கறிகள், blueberry, சால்மன், vennai, muttai, caffeine, dark chocolate, thayir மற்றும் green tea உள்ளிட்ட ஸ்மார்ட் உணவுகளை தவறாமல் சாப்பிடுவது உங்கள் மூளை சிறப்பாக செயல்பட உதவும். உங்கள் மூளைக்கு உதவும் உணவுகளை உட்கொள்வதன் மூலம் மூளையின் செயல்பாடு அதிகரிக்கும். green டீயில் உள்ள caffeine மற்றும் எல்தியனின் ஆகியவை மூளையின் செயல்பாட்டை மேம்படுத்த உதவுகின்றன. கவனக்குறைவை குறைத்து நினைவாற்றலை அதிகரிக்கின்றது. ப்ளூபெர்ரிகளில் உள்ள பைட்டோ கெமிக்கல்கள் நினைவாற்றலை அதிகரிக்க உதவும் என்று சில ஆய்வுகள் கூறுகின்றன. சால்மனில் உள்ள ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் மூளையின் ஆரோக்கியத்திற்கு அவசியம். இவை நினைவாற்றல் மற்றும் அறிவாற்றல் செயல்பாடுகளை மேம்படுத்த உதவுகின்றன. மேலும் அல்சைமர் நோய் போன்ற நரம்பியக்கடத்தல் நோய்களின் அபாயத்தை குறைக்கவும் உதவும். முட்டையில் உள்ள கோலின், லியூசின் போன்ற சத்துக்கள் மூளையின் செயல்பாட்டை அதிகப்படுத்துகின்றது. dark chocolate மூளையின் செயல்பாட்டை அதிகப்படுத்துகிறது, நினைவாற்றல் மற்றும் கவனத்தை அதிகரிக்கிறது. மேலும் மன அழுத்தத்தை குறைக்கிறது. dark chocolate எண்டோர்பின்களை வெளியிடுவதன் மூலம் மனநிலை மேம்படுத்தி மகிழ்ச்சியை தரும். broccoli வைட்டமின் கே நிறைந்துள்ளது. இது மூளை ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். broccoli சாப்பிடுவது நினைவாற்றலை அதிகப்படுத்த உதவுகிறது. அல்சைமர் மற்றும் மனச்சோர்வு போன்ற மூளை ஆரோக்கிய பிரச்சனைகளின் அபாயத்தை குறைக்கவும் உதவுகிறது. மூளை தொடர்பான ஏதேனும் பிரச்சனையால் அவதிப்படுபவர்களுக்கும் இது ஒரு சிறந்த உணவாக இருக்கிறது.